நான் பத்து வருஷம் மந்திரியா இருந்தேன். இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்கேயா நடந்துச்சா? அவரவர்கள் உழைப்பவர்கள் நிம்மதியாக பிழைத்தார்கள். உழைப்பவர்களை சுருண்டி சுரண்டி பிழைக்கின்ற இயக்கமாக திமுக அன்னைக்கு ஆயிருச்சு. திமுகவுடைய அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஒழிய, ரோட்ல கடை ஓட்டு பூ வியாபாரம் பார்த்தாலும் சரி, ரெண்டு இட்லி வித்தாலும் சரி, அதுல போய் கமிஷன் கேட்கிறாங்க. இந்த இழிநிலையெல்லாம் மாற வேண்டும் சொன்னால் திமுக ஆட்சி ஒழிய வேண்டும். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அண்ணா திமுக கோட்டைக்கு போக வேண்டும். எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். எந்த பணியும் ராஜபாளையத்தில் திமுக ஆட்சியால் கொண்டு வரவில்லை. அண்ணா திமுக ஆட்சியால் எங்களால் கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு தான், எடப்பாடி ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களுக்கு தான் அவர்கள் வெள்ளையடித்துட்டு இருக்காங்க இப்ப. ஆக நாடக வேஷம் போடுகின்ற திமுகவுடைய நாடக வேஷத்தை கலைத்து அவர்களை வீட்டுக்கு அனுப்புங்கள். எங்க போனாலும் லஞ்சம், கரப்ஷன், கலெக்ஷன், இதுதான் திமுகவுடைய குறிக்கோளாய் போச்சு. இந்த ஆட்சி வெத்து பகட்டுக்காக நடக்கின்ற ஆட்சி. ஸ்டாலின் தலைமையில் உள்ள திமுக ஆட்சியில் அமைச்சர்கள் எல்லாம் ஆயிரம் கோடிக்கு மேல் அதிபதி ஆயிட்டு விட்டார்கள். தெரு கோடிக்கு வந்து மக்கள் சந்திப்பது கிடையாது, சப்பளம் பண்ண மாட்டாங்க. எங்க பார்த்தாலும் வரி கேட்டு வசூல் பண்ணி சாப்பிடுறதுதான் குறிக்கோளா இருக்காங்க ஒழிய, வரி கொடுக்கலன்னா கதவுல கூட்டுங்கிறாங்க. உன்னுடைய ஆட்டம், உங்களுடைய ஓட்டம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. தேவையா? பஸ் எங்க நிற்கும், மக்கள் எங்க இறங்குவாங்க? ரோட்ல இறங்கணும். ஆக ஜன நெருக்கடியை உருவாக்கி டிராபிக் ஜாமை உருவாக்குறது அரசு தான் திமுக அரசு. இப்ப ஏழை விட்டு காசு பாக்குறதுக்காக, இவங்க ஆளுக்கு ஒரு கடை நடத்துறதுக்காக, பலசர கடையை வச்சுக்கிறதுக்காக பஸ் ஸ்டாண்டா பாழாக்கிட்டாங்க. இதுதான் ராஜபாளையத்தில் செஞ்ச சலுகை. இன்னைக்கா எனக்கு தெரியாது. இருபத்தி ஆயிரம் எவ்வளவு பகுடி? நீங்க அண்ணா திமுக ஆட்சியில நான் பத்து வருஷம் மந்திரியா இருந்தேன். இந்த முனிசிபாலிட்டில வந்து ஒரு காபி சாப்பிட்டது கிடையாது. நானு வருவேன், கூட்டம் போடுவேன், அதிகாரம் எதையாவது நல்லது செய்யறாங்களா? இருபத்தி ஆயிரம் கடையை கொடுத்து எந்த கடையை யார் நடத்த யார் நடத்த ஏழை வாழைகள் யாரும் கடையில இறக்க முடியுமா? அதுல வேற முன்னாடி பணம் ரெண்டு லட்சம் டெபாசிட் கட்டணுமா, மேற்கொண்டு பணத்தை தனியா கொடுத்துடணுமா? ஊழல் ஊழல் ஊழல், எங்க பார்த்தாலும் ஊழல். இதெல்லாம் நிக்காது. ஏழைகள் வயிற்றுல அடிச்ச பணம் எனக்கு நிக்கவே நிக்காத. கடவுளை பார்த்துட்டு இருப்பான், விடவே மாட்டான். ஒரு வேலை செஞ்சு அதுல ரெண்டு லாபத்தை பார்த்து நீ ஒரு வண்டி வாங்கு, காரு வாங்கு, வீடு கட்டு. கொள்ளையடிச்சு சுரங்கப்பாதை கட்டி கிடக்க நீ வீடு கட்ட சொன்னா பாதாளத்துல வீடு கட்டுறான், பாதாளத்துல வீடு கட்டுறாங்க. இங்க ஒருத்தன் ராஜபாளையத்துல பாதாளத்துல யாருக்கு வீடு கட்டல, யாரு கட்டுறான்னு பாருங்க. பாதாளத்துல பத்து பதினஞ்சு அடி தோண்டி வீடு உள்ள போய் மறைச்சுக்கிற. இல்ல என்னையா நியாயம்? நாட்டுல நூறு வருஷம் பண்ணி இருந்துட போற, உனக்கு ஒரு அதிகாரம் கிடைக்குதுன்னா ஓரளவுக்கு நியாயமா, உனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நியாயமா, நம்பிக்கையா நடந்துக்கிற வேண்டாமா?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.